ABP நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்குள்ள அணைகள் அனைத்தும் நிரம்பியுள்ளன. குறிப்பாக கர்நாடகா மாநிலத்தில் உள்ள கிருஷ்ணராஜ சாகர் அணை மற்றும் கபினி அணை முழுவதுமாக நிரம்பி உபரி நீரானது காவேரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக காவேரி ஆற்றில் திறக்கப்பட்டு வந்த நீர் ஆனது முழுவதுமாக தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவுடன் 120 அடியில் நேற்று மாலை எட்டியது. மேட்டூர் அணையிலிருந்து சுரங்க மின் நிலையம் மற்றும் அனல் மின் நிலையம் வழியாக 21,500 கன அடி நீரும், 16 கண் மதகுகள் வழியாக 1,03,500 கன அடி தண்ணீரும் திறக்கப்பட்டு வருகிறது. கிழக்கு மற்றும் மேற்கு பாசன கால்வாய்க்காக 500 கன அடி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையிலிருந்து இன்று காலை நிலவரப்படி 1,25,500 கன அடி நீர் வினாடிக்கு திறக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கரையோர மக்கள், அதாவது காவேரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாமக்கல், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட 11 டெல்டா மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அங்கு காவேரி ஆற்றின் பகுதிகளில் வசிக்கக்கூடிய, தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும் அவர்களது உடைமைகளை முழுவதுமாக பாதுகாக்கப்பட்டு அரசு சார்பில் ஏற்படுத்தியுள்ள முகாம்களில் தங்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 11 மாவட்ட ஆட்சியர்களுக்கும் மக்களை பாதுகாப்பாக வைப்பதற்கு முன் அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை கடந்த 20 நாட்களுக்கு முன்பு தண்ணீர் இல்லை, குடிநீருக்கு பஞ்சம் ஏற்படும் என்ற நிலையிலிருந்து தற்போது முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்திலிருந்து சதீஷ்குமார்.